வணக்கம். இன்றைக்கி வந்து முதுகு தண்டுவடத்தை பலப்படுத்துகிற மேருதண்ட முத்திரையை பற்றி பார்ப்போம். ஏன்னா மனிதனுக்கு வந்து எப்படி உறுப்புகள்லாம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இந்த முதுகு தண்டு அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா உறுப்புகளுக்கும் சரி, நம்மளுடைய தசைகளுக்கு, கைகால் அசைவுகள், இது எல்லாத்துக்குமே வந்து நரம்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது இந்த முதுகுத்தண்டு பகுதி தான். ஸோ இந்த முதுகுத்தண்டு பகுதி வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் வந்து ஏன்னா அவங்களுடைய வேலை, அதாவது அதிக நேரம் வண்டியிலே போகிறது, அந்த மாதிரி வேலைகள் பார்க்குறவங்க, சிலர் வந்து வெயிட் அதிகமாக தூக்குற வேலைகள்லாம் பார்ப்பாங்க. இன்னும் சில லேடிஸ்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகு தண்டு வலி ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேருதண்ட முத்திரையை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வலிகள் எல்லாமே குறைந்து, அது மட்டும் இல்லாமல் சில நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து உட்காரும்போது அவங்களோட பாஸ்டர் முதுகு தண்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படி வளைஞ்ச மாதிரி தான் உட்காருங்க. அப்படி இல்லாமல் நேராக நிமிர்ந்து நல்லா உட்காந்திங்கனாலே கண்டிப்பாக வந்து வந்துன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாகும். ஸோ அந்த பாஸ்டரையும் வந்து சரி இந்த முத்திரை பண்ணும்போது உங்களை அந்த பாஸ்டரை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கும். மேருதண்ட முத்திரைங்கிறது எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மேருதண்ட முத்திரை வந்து நம்ம எப்படி வந்து தம்ஸ்அப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கைகளை ரெண்டு துடைகளையும் வச்சு ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் 20 நிமிஷமாக பிரித்து பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய முதுகு தண்டு வடத்தை நல்லா பலப்படுத்துகிற ஒரு முக்கியமான முத்திரையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.